ஓச்சோ, ஸ்பீடாக இங்கே வந்தாங்கன்னா நேரோட வேண்டியதுதான், கண்ட்ரோல் கிடைக்கவே மாட்டேங்குது. அறுபது எழுபது வரும்போது. ஆஹா, ஃபஸ்ட்டு ரெயின் மோடில் போடணும் மோட. So good morning guys, இது வந்து பார்த்தீங்கன்னா day three. So welcome back to my channel. So day த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ஷெல் பெட்ரோல் பங்கில் தான் வந்து இருக்கிறோம். நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணோம். நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரக்குள்ள டென்ட்டை காலி பண்ணிட்டீங்க. என்ன ப்ரோ குடிசையை காலி பண்ணிட்டீங்க? அவ்வளோதான், கிளம்பலாங்களா?
அடுத்து வேற பிளேஸ் போகிறோம்.
வேற பிளேஸ் எங்கே ப்ரோ?
ஏதோ ராஜா வந்து பாத்ரூம் போன இடம் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க ப்ரோ.
இனி ராஜா வந்து பாத்ரூம் போகிறீங்களா?
பாத்ரூம் போன இடம்.
அது மைசூர்லிங்களா இல்லை வேற பக்கங்களா?
அதனால அங்கே போய் ப்ரோ மைசூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி ப்ரோ அங்கே தான் சொன்னாங்க.
முப்பது கிலோமீட்டர். அது இங்கே என்ன ஃபேமஸ் ப்ரோ?
ப்ரோ அங்கே தான் பாத்ரூம் போகிறதுக்கு அங்கே தான் போவாராம். உண்மையா ப்ரோ, பாத்ரூம் போகிறதுக்கு அங்கே தான் போவாராமா ப்ரோ. அந்த இடத்த பார்க்கறதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஐயோ,
காலையில் நேரத்தில் போனால் தான் அது அப்படியே இருக்கும். அந்த பார்க்கறது.
இங்க பாருங்க, அப்படின்னு நாய் போயிட்டு இருக்குது. ஐயோ, இங்கிருந்து நாங்க எங்க போறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த வேலை வந்து காமிக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிருங்க. ஸோ சீக்கிரமா வீடு போய் சேரலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம டீமில் இன்னொரு பைக்கும் வந்து ஜாயின் பண்ணியிருக்குது. ஏன் ப்ரோ?
ஆ ப்ரோ.
யார் ப்ரோ? உங்கள் ஃப்ரெண்டுங்களா?
ஆ என் ஃப்ரெண்டு தான் ப்ரோ.
ஏ எங்கேருந்து வராங்க ப்ரோ?
ப்ரோ ஆ டெல்லி ப்ரோ.
டெல்லிங்களா?
ஆமாம் ப்ரோ, இங்கே வந்து கர்நாடகா வண்டி எடுத்துகிட்டு ட்ரிப் போகிறாங்க.
ஏ ஓகே ப்ரோ, சரி வாங்க போவோம். ஸோ ஆக்சுவலாக யாரோ வந்திருக்காங்க ட்ரைம் டைகர்.
பப்புக்கு போக வேண்டியதுதான் நீ சொல்லிட்டேன்.
அது கிளம்பியாச்சு. இங்கே தான் போய் சாப்பிட்லான்னு நம்ம கேட்டது. இட்லியை வந்து அந்த ப்ரைஸு சொல்கிறான், ஆகாச ப்ரைஸுக்கு எவ்வளோ போடாடோ. சே, காலையிலேயே காரு பஞ்சர் அவங்களுக்கு. இட்லி வந்து எண்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் நிஜமாங்க. ஏண்டா என்னாச்சு? என்ன விட்டு அந்த பங்க்கில் ஏன் ஆரன் அடிக்கிற? என்னாச்சு? ஓடா கடவுளே, பேடிங்க எங்கே வச்சுட்டு நீ ஓட்டிக்கிற பார்த்தியா? பேடிங்க நைட்டு தூங்கும் போது அந்த டென்ட்டு போட்டப்போ மக்கெட்டில் சொருகி வச்சோம். இப்போது இப்போதான் ஞாபகம் வருது. திம்பமலையை தானே கீழே இறங்குறோம். இந்த திம்பமலையை கீழே இறங்கும்போது நைட்லேருந்து லாரியெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க திம்பம் அந்த இது கீழேயும் மேலேயும் செக் போஸ்ட்டு. நம்ம ஏ நம்ம ஏன் வந்து இவ்வளோ நேரம் கழிச்சு போகிறோம், ஒரு ஏழரைக்கு இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னம்னா இதுதான் ரீசன். அந்த டைமில் ஒன்றும் மொத்தமாக கீழேருந்து வருவாங்க, மேலேருந்து ஓச்சோ ஸ்பீடாக இங்கே வந்தாங்கன்னா நேரோட வேண்டியதுதான், கண்ட்ரோல் கிடைக்கவே மாட்டேங்குது. அறுபது எழுபது வரும்போதே ஆஹா ஃபஸ்ட்டு ரெயின் மோடில் போடணும், மோடை மாற்றணும், அதனால தான் கண்ட்ரோல்லாம் போகுது. இப்போ என்னென்னா அதுதான் மெயின் ரீசன். அதனால மேலேயும் கீழேயும் வருவாங்க. சரி கொஞ்சம் லேட்டாக போனோம்னா கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். ஆல்ரெடி அங்கே லேண்ட் ஸ்லைட் நடந்திருக்கு நேற்று தீபாவளிக்கு, அதுதான் சரின்ட்டு போயிட்டுருக்குறோம். Welcome to Dakshina Kashi. இது என்ன ஊர்? நஞ்சங்கூடா? சாம்ராஜ் நகர். இதுதானே சாம்ராஜ் நகர் போட்டுருந்துச்சு. ஆரன் அடிச்சா தலைவர் இந்த திரும்பிட்டாரு. ப்ரோ கரெக்டாக நம்ம போகிறது சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நஞ்சங்கூடை வந்து தாண்டிட்டோம். நஞ்சங்கூடை தாண்டி ஓகே மோட்டோ ஜிபி வர அப்படி. மோட்டோ ஜிபி வந்து இப்போ போனவொடனேயுமே வந்து ரைடிங் ஜாக்கெட் வந்து வாங்க போகிறோம் அப்படி. அதனால் பிரச்சனையே இல்லை. ஏன்னா ரைடிங் ஹில்ஸில் வந்துட்டோம்னா எப்போ ஏதாகுதுன்னு தெரியாது. ஸோ அதனால் சேஃப்டி முக்கியம். இந்த பேடிங் வந்து ஃப்ளோக்கி இது அவர் கொடுத்தாரு கிளம்பும்போது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக சாம்ராஜ் நகர் போகுதா? இது வந்து வேறு அது என்ன குண்டுலப்பேட்டை, குண்டுலப்பேட்டை ரோடுன்னு நினைக்கிறேன். அதான் கொஞ்சம் கிளியராக இருக்குது. சாம்ராஜ் நகர் ரோடு இந்த அளவுக்கு இதாக இருக்காது. அவர்கிட்ட கேட்கலாமா ஃப்ளோக்கி கிட்ட? ப்ரோ நம்ம போகிற ரூட்டு கரெக்டு தானா?
ரூட்டு கரெக்ட் தானா?
என்ன ப்ரோ
எனக்கு என்னமோ குண்டலப்பேட்டை ரூட்டில் மாறின மாதிரி இருக்குது.
மார்க் மாதிரி இருக்குதா?
ஆ அந்த இடத்துல ஒரு கட்டாச்சு இல்லை ப்ரோ, பாருங்களேன். கரெக்டா?
இல்லை ப்ரோ, சாப்பிட்றது போகுது.
சரி ஓகே ப்ரோ. ரோடு நல்லா கிளியராகவே இருக்குது. அதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு தெரிஞ்சு அங்கே ஒரு கட்டில் அன்றைக்கி போனோம், அப்படி போயிட்டு அப்படி சுற்றி அங்கே வந்தோம். அதை பார்த்துட்டு அப்படின்றப்பன்னு நினைக்கிறேன். பாருங்க நல்லா இல்லை, இந்த அளவுக்கு ரோடு கிளியராக இருந்துச்சு நம்ம போகும்போது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இங்கே பாருங்க இத்து போன ரோடு வந்துருச்சு. நைட்டு என்ன பண்ணேன், டென்ட்டு ஸ்டேயில் ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா பொருளையும் உள்ளே வச்சேன். சரி, பூட்ஸையும் சாக்ஸையுமே வெளியே விட்டுட்டேன், வீட்டில் வெளியே விடுற மாதிரி. அது என்னென்னா மழை பெஞ்சு நனைஞ்சிருச்சு. சாக்ஸை தூக்கி பேக்கில் போட்டேன், பூட்ஸ் அப்படியே போட்டிருக்கிறேன் சாக்ஸ் போடாமல். இன்னும் என்ன ஒன்றரை மணி நேரம் தானே, வீட்டுக்கே போயிடலாங்க. போயிட்டு வெயிலில் காய வச்சா சரியாயிரும். எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒவ்வொன்றும் கற்றுக்கிறது தான். அந்த கார் ஒன்று இழுத்து உளுந்து கிடந்துச்சுல கூர்க்கில், அவர்கிட்ட அப்படி தான் போய் சொன்னேன், bro every one making mistake bro அப்படின்னு சொன்னேன். அவர் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு கை கொடுத்தாரு. ரொம்ப அவருக்கும் பிடிச்சிருந்தது போல். அவ்வளோதாங்க. நல்லா ஏம்மா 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 சாம்ராஜ் நகர் அவுட்ரு வந்தாச்சு. சீக்கிரம் வந்துட்டோம். ஏழரைக்கு கிளம்பணுமா எங்கள் மைசூரில்? இருங்க டைம் பார்ப்போம். அரை மணி நேரத்தில் சாம்ராஜ் நகர், பரவாயில்லையே. ஏழு இருபது கிளம்பி அரை மணி நேரத்தில் சாம்ராஜ் நகரே வந்துட்டோம். இத்தனைக்கு ஸ்பீடாக எதுவும் வரல, ஸ்லோவாக தான் வந்தோம். ஆனால் ரோடு வந்து நல்லா எம்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஐம்பது கிலோமீட்ரு அங்கே இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கேயும் இதேமாரி ரோடு காலியாக இருந்துச்சுன்னா திம்பம் போயிடலாம். திம்பத்தில் மழை பெய்யுது போல். இதே ஸ்பீடில் போனோம்னா ஒம்பது மணிக்கு வீடு போயிடலாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில். திம்பம் மட்டும்தான் டிராஃபிக் ஆகலைன்னா அதுவும் சீக்கிரம் போயிடலாம்.
நல்ல கிளைமேட்டு. எட்டு மணி ஆகி இன்னும் சூரியன் வராமல் இருக்குது. ஆப்போசிட்டில் மழை. ப்ரோ அங்கே பாருங்க, வெட்டா வெட்டா போடுது மேலே பாருங்க.
ஆ வருங்களா?
ஏ வருது வருது, அங்கே அங்கே பேஞ்சிட்டு இருக்குது, இங்கே வெட்டா போடுது பாருங்க. சரி வாங்க, எதுக்கு போட்டுக்கல நம்ம, எதுக்கு வம்பு நனைஞ்சிட்டே போகிறதுக்கு. சீல்டு க்ளவுஸ், நீங்கள் உள்ளே போங்க. மோட்டோ ஜிபி எத்தனை மணிக்கு உனக்கு லாகின்னு?
ஆ லாகின்
லாகின் விலாக் இல்லை, லாகின்
லாகின் அஞ்சு மணிக்கு
அஞ்சு மணிக்கு தானா?
என்ன டைமிங் போடலீங்க, எத்தனை மணிக்கு?
ம் We are heading to Dhimbam Hills. Currently we are in Samraj Nagar. So time is right now, yeah, eight seventeen. Bye. நீங்க பாருங்க மழை. நல்ல வேளை ரெயின் லைனர் போட்டோம். ப்ரோ சொன்னேன்ல நான், எப்படி பெய்யுது பாருங்க. அவ்வளோதாங்க, இனி எங்கேயும் நிற்க வேண்டாம், நேரு நம்ம போயிடலாம் வீட்டுக்கு. சிறப்பான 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 ஒரு ரெயினில் தான் வந்து போயிட்டுருக்குறோம். இங்கே பாருங்க, அடிச்சு ஊற்ற ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை. கேமராவை அப்பப்போ துடைப்போம். இந்த கேமரா லென்ஸ் மேலே மழை தண்ணி விழுந்தாலும் சல்லுன்னு போயிடுற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் விற்கிது. அதை வாங்கி முதல்ல மாட்டி விடணும், சே ஒட்டி விடணும். அப்போ தான் வந்து விலாக் பண்ணும்போது இப்படி தொடச்சிட்டே இருக்க தேவையில்லை. இல்லைன்னா இப்போ உங்களுக்கு தொடச்சி தொடச்சி இந்த கேமரா வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா விளங்காது. இந்த ஸ்ரீலங்கா போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்ரீலங்கன் பாஷை கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வருது. இந்த விளங்காது, கதைக்கிறீங்க இதெல்லாம். Moto G P are you okay? வந்துட்டுருக்கா அப்படி. நம்ம எங்கேயும் நிற்காம we are heading to Dhimbam Hills. இருங்க, எதுக்கு ரெயின் மோடில் போட்டு விட்ருவோம். ரோடு ரெயின், ஓகே, ரெயின் மோடில் விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, இப்போ ட்ராக்ஷன் ஃபுல்லாக டயருக்கு போகும். அதுவும் இல்லாத இங்கே பாருங்க, டிசிஎஸ்ஸு, மேப்பு, ஏபிஎஸ்சி எல்லாமே ரெயினுக்கு மாறிடுச்சு.
சொல்லுங்க ப்ரோ. என்ன ப்ரோ உள்ளைங்களா?
உள்ள போலாமா?
இப்போ ஏன் ப்ரோ பைக் அலோடு இல்லை, நடந்தான் போகணும்.
ஆமா,
ப்ரோ ஆல்ரெடி நம்ம போயிருக்கோம்ல.
போயிருக்கிறேன்.
ஆ நீங்கள் போனது இல்லைங்களா? போகிறேன்னா போகலாம்.
ஆமா, போலாம் போலாம்.
எக்ஸாஸ்ட்லேருந்து ஒரே புகையாக போயிட்டுருக்குது. இந்த மிரரு பைக்கர்ஸ் எல்லாம் போகிறாங்க. மிரர் எப்படி ஃபாக் ஆகுது? எனக்கு தெரிஞ்சு இந்த மிரருக்கு உள்ளே எங்கேயாச்சும் ஏர் போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஃபாக் ஆகுமே. இந்த மிரர் ஃபாக் ஆகலை பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ஏம்மா தமிழ்நாடு பார்டர் போகிற வரைக்கும் செம்மையாக இருக்குது ரோடு ஸ்ட்ரெச்சு. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக வேதனையாக இருக்குது திம்பம் வரைக்கும். வந்தாச்சு நம்ம தமிழ்நாடு கர்நாடகா பார்டர். இந்த இடத்துல வந்து செக் பண்ணுவாங்க. என்ட்ரி டிக்கெட் என்னமோ வந்து கொடுப்பாங்க. அது வந்து இந்த லாரிக்கு அது மாதிரி தான், நம்ம டூ வீலருக்கெல்லாம் கிடையாது. ஆனால் மற்ற ஃபாரஸ்ட்டில் டூ வீலருக்கும் வாங்கிடுவாங்க. அதை நினச்சி சந்தோஷம். ஏம்மா தமிழ்நாடு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Coimbatore நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் இங்கேருந்து. ஏன் ப்ரோ என்னாச்சுங்க?
போன் போன் நீ முன்னாடி போறேன்னா போங்க.
ஃபோன் வருதுங்களா? அங்கே பேக்கரியில் நிற்கலாங்களா? டீ போடலாங்களா?
அவ்வளோதான், அங்கே போயிடலாம்.
போயிடலாங்களா கீழே?
இல்லை இல்லை, அந்த எட்ஜு போயிடலாம்.
எங்கே ப்ரோ
இறங்குறக்கு ஒரு எட்ஜு வருங்களா?
இறங்குறக்கு?
ஒரு எட்ஜு வரும்ல ப்ரோ, அங்கே போயிடலாம் ப்ரோ.
ஆமாங்க.
திரும்ப போயிடலாம் ப்ரோ.
ஓ திம்பம் அந்த கடை அன்னைக்கு ஒரு டைம் நின்னுங்களா அங்கே?
ஆமாம், போங்க போங்க போங்க.
வாங்க வாங்க வாங்க.
இல்லை போங்க போங்க, அவ்வளோதான்.
ஃபுல்லாக நீ வேகத்தில் தான் ப்ரோ, ஸ்லோவாக தானே வரும். இந்த ரெயின் லைனர் யாராவது ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா, இல்லை ரெயின் லைனரோட ஓனர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களோட கவனத்திற்கு, இந்த வண்டியில் நம்ம உட்காரும் போது உட்காந்ததுக்கப்புறம் ரெண்டு இன்ச்சு மேலே போயிடுது பேண்ட்டு. அதுக்கப்புறம் கீழே வந்து riding pant, C riding pant இருக்குது. மலையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. இது தேவையா? இது போடாமே இருந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் லென்த்தாக தைச்சு தாங்க.
அச்சோ ப்ரோ, திம்பம் வந்தாச்சு. ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க. Left left left. இங்கே ஒரு பேக்கரி இருக்குது ப்ரோ. குரங்கு இருக்குது ப்ரோ.
ஏன் ப்ரோ நிற்கலாமா இல்லை கழட்டி கொடுத்தது கிளம்பிடலாமா?
என்ன ப்ரோ
நிற்கலாமா இல்லை கிளம்பிடலாமா?
கீழே போயிடலாங்களா?
கீழே போயிடலாமா? நிற்கலாமா கீழே போயிடலாம். போயிடலாம்.
போயிடலாங்களா? ஓகே. நாங்கள் நிற்கலான்னு சொல்லி பார்த்தா டீ அடிக்கலான்னு. இங்கே டீயும் அடிக்கல, எதுவும் அடிக்கல. அப்பா கீழே வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு, பங்கமாக இருக்கு. Fantastic, amazing. அடா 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 அடாடா. மேக்ஸிமம் லாரி தான் வரும். அது லோடோடு வர்றதுனால அவங்க ஸ்லோவும் பண்ண முடியாது, ஃபுல் ஸ்பீடில் வருவாங்க. லேண்ட்ஸ்லைடு இங்கே தான் ஆச்சு நேற்று. ஓ இங்கே தாங்க லேண்ட்ஸ்லைடு ஆகிருக்கு ஃபுல்லாக மேலே. ஆனால் வீடியோவில் வந்து கீழே சொன்னாங்க, எத்தனாவது கொண்ட வீசி வளைவில் சொல்லியிருந்தாங்க. பஸ் வருதா பார்த்தீங்களா? என்னாச்சுன்னு டயரு ட்ராக்ஷன் மிஸ் ஆகி டயர் உறையுது வெறுக்குன்னு. நீங்கள் ஸ்டேபிளாக மட்டும் உட்காந்தா போதும், டயரே உறைஞ்சாலும் அது பாட்டு கூட்டிகிட்டு போவாங்களே. நீங்கள் ஏதோ ஒன்று அகச்சிங்க, இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம் தூக்கி போட்டுரும். அது சூப்பர் பைக் வேறு, நல்லா தூக்கி போடும். எவ்வளோ பெரிய பள்ளம். இங்கே வந்து ஞாபகம் வருது, சரி உங்ககிட்ட சொல்லலான்னு. அந்த வீடியோ பார்த்தீங்களா என்னன்னு தெரில. இப்போ வரைக்கும் எழுபத்தாறு புள்ளி எட்டு மில்லியன் வியூஸ் போயிருக்குது ப்ரோ. நாங்களும் பார்க்குறோம், யார் யார் அந்த வீடியோ எடுத்து போடுறாங்களோ எல்லாத்துக்கும் வீடியோ பிக்சர் போகுது மில்லியன் கணக்கில். அதில் வந்து என்னென்னா, இவர் வீடியோ போட்டு முந்தின நாள் போட்டார், ஒன் மில்லியனில் போய் நின்றுடுச்சு, ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் போட்டுட்டு Coimbatore பஸ் ஏறி இருக்கிறேன் எங்கள் ஊர்லேருந்து. அதுக்கப்புறம் இவர்கிட்ட கால் பண்ணுறேன், ப்ரோ இது மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். அப்போ இருபதாயிரம் வியூஸ் போயிடுச்சு. அங்கேருந்து அவினாசி போயிட்டு நான் கால் பண்ணும்போது நாலு லட்சம் வியூஸ் போயிடுச்சு. அவினாசியிலேருந்து ஹோப்ஸ் காலேஜ் போகிறக்குள்ளே, லீமெரிடியன் போகிறக்குள்ளே ஏழு லட்சம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியுமே இவர் கால் பண்ணுறாரு, இந்த அமாவாசை இந்த என்ன சொல்கிறது, அந்த ராஜராஜ சோழன் இவ்வளோ வாக்குகள் முன்னிலையில் வெற்றி பெற்றிருக்கிறார் அந்த கதை மாதிரி ப்ரோ உங்களுக்கு இதாக போகுது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னாச்சுன்னா, மறுபடியுமே ப்ரோ இவ்வளோ வாக்குகள் முன்னிலை போக போகிறீங்க அப்படின்னாரு. நான் கரெக்டாக ஹோப்ஸ் போய் இறங்குறேன், ஒன் மில்லியன் போயிடுச்சு. அங்கேருந்து நான் இறங்கி மறுபடியும் நான் சிங்காநல்லூரில் இருக்கிற ரேஸ் கிராஃப்ட்டுக்கு போனேன். அப்பா சிங்காநல்லூரில் இருக்கிற ரேஸ் கிராஃப்ட்டுக்கு போனேன். அங்கே போகும்போது தான் என்னாச்சுன்னா, இது மாதிரி ரெண்டு மில்லியன் நான் அந்த லாரி பார்த்துட்டு இருந்தேன். சிங்கா ரேஸ் கிராஃப்ட் போகும்போது ரெண்டு மில்லியன். அவங்ககிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரம் இருக்கிற மூணு மில்லியன் அப்படியே எகிருது. அது மாதிரி வீடியோஸ் எல்லாம் வியூஸ் பார்த்ததே இல்லை எனக்கு. நான் சாக்கு, ஃபாலோவர்ஸும் செமையாக ஏறுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அதுதான் ஹைலைட்டு. சரி இந்த பின்ன இப்படி மாட்டி இருக்குது. இது ரொம்ப ஓவருங்க, இவங்களா தான் வெளியே போக வச்சிட்டாங்க. இது போயிருக்குது, எச்சா மாட்டிக்கிச்சு. இங்கேருந்து மோட்டோ ஜிபி பாய், எப்படி கிளம்புற?
Bye bro, memorable drive. இப்படி போய் வழியா போய்
மெமரபிள் டிரைவ் இந்த வழியாக போகிறீங்க. இது எங்கே ப்ரோ போகுது? புளியம்பட்டியா?
புளியம்பட்டி போகுது ப்ரோ.
புளியம்பட்டி போகுதுங்களா?
பவானி சார் வழியா
அப்போ புளியம்பட்டி போய்
புளியம்பட்டி போய் நேராக அங்கிருந்து சேவூர் ரோடு.
அப்படி ஓ
சரி ப்ரோ, பாய்.
ஓகே ப்ரோ, எது okay bro, bye bro, bye bro.
கால் பண்ணுறேங்க போயிட்டு.
போயிட்டு கா மெசேஜ் பண்ணுங்க. ஓகே ப்ரோ, நானும் போயிட்டு மறுபடியும் Coimbatore உங்க.
Thank you bro.
இதை கொண்டு போய் விடுவானுங்களே. ஒம்பது மணி தானுங்க ஆச்சு, பத்து மணி.
சரி okay
Okay bro, bye bro, bye bro, bye bro.
bro. Okay.
பண்ணாரியிலிருந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம். அவங்க அப்படி போகிறாங்க, நான் வந்து ஸ்ட்ரெயிட். ஏ என்னடா அது ஓட பேப்பரை பஸ்ஸுலேருந்து என்னமோ விழுந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க அப்படி போகிறாங்க, நான் ஸ்ட்ரைட்டாக வந்து வீட்டுக்கு வந்து போகிறேன். அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. நான் சத்தி அதுக்கப்புறம் கொடிவேரி போகிறேன் இப்போ ஸ்ட்ரைட்டாக கொடிவேரி நம்பியூர்.
இப்படி போனால் உள்ள பார்க்கில் போய் அங்கே சுற்றி அதெல்லாம் தான் பார்க்க முடியும். இந்த இடத்துல மெயின் ரோட்டில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜில் மேலே போயிட்டு நின்றுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த இடத்துல போகும்போதே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கொடிவேரி டேம் சூப்பராக இருக்குது பார்க்க. தண்ணி என்ன இல்லை செம்மியாக போயிட்டுருக்குது. மழை பெஞ்சதுக்கா? வாவ், இங்கே பாருங்க ஆறு பறிச்சுட்டு போயிட்டுருக்குது. அடங்க அப்பா, குளிக்கலாம் முடியாதுங்க, தண்ணி பயங்கரமாக போயிட்டுருக்குது. இருங்க, இது மேலே ஏற்றுவோம். மேலே ஏற்றி வண்டியை போட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுப்போம். கரை கடந்து ஓடும் போலயே. இந்த இடத்துல நிப்பாட்டினா கரெக்டாக இருக்கும் வண்டி. ஐயோ இங்கே பாருங்க, பயங்கரமாக போயிட்டுருக்குது தண்ணி. நான் பார்க்கும் போதெல்லாம் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கீழே போய் ரொம்ப கம்மியாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பரிசல் அங்கே போய் சுற்றிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. ட்ரைம்பில் இப்போ தான் வந்திருக்கோங்க ஃபஸ்ட் டைம். ஓகே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரை ஆச்சு. இங்கேருந்து அப்படியே வியூ வந்து பார்த்துட்டு மொபைல்லையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புறேங்க. நான் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த அடிக்கிற மழையில தான் வந்தோம். ஸோ நான் எப்போ ட்ரிப்பு போயிட்டு வந்தாலும் நம்மளோட பைக்கை என்ன பைக்கில் வந்து போகிறேன்னா அது வந்து ஃபுல் ஃபுல் வாஷ் பண்ணி பர்ஃபெக்டாக நிறுத்துறது தான் என்னோடய பழக்கம். ஸோ அதனால் இங்கே பாருங்கள். ஸோ ட்ரைம்ப் ஆல்மோஸ்ட் கழுவிட்டேன். அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுக்கலன்னு சொல்லி ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மோட்டர் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதோ ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் இந்த அலைவு கீழே இந்த சந்தில் இருக்கிறதெல்லாம் அழுக்கெல்லாம் போகலை. அதெல்லாம் கையில் கழுவினேன். சரி, அதனால தான் இந்த மிஷின் போட்டேன். இப்போ மிஷினில் அடித்தோம்னா இது ஃபுல்லாகவே வந்து கிளியர் ஆயிரும்.
ஏய், முதல்ல மழை பெஞ்சிட்டு.